இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அண்ணா திமுக தலைமையில் ஆட்சி அமைவது உறுதி என்ற இடத்தில் என்ற நிலையில தான் இன்றைக்கு த தமிழக தேர்தல் களம் இருக்கின்றது.
சார், அதிமுக வந்து விஜய் மீது கடுமையான விமர்சனம் வச்சிருக்கு. இதுவரைக்கும் விமர்சனம் அதி விஜய் கட்சி தொடங்குல இருந்து விமர்சனம் வைக்காத அதிமுக இவ்வளவு அவசியமா இருக்குங்களா? விஜய் மீது விமர்சனம்
என்றைக்கு தேவையோ எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் நாங்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. இதுவரை விமர்சிக்கவில்லை, நாங்களும் பதில் தேவையில்லாமல் யாரையும் பேசுவது அன்னை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் ஒரு மரபாக வைத்திருக்கின்றோம். எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் உடனடியாக விமர்சிக்க வேண்டிய நிலை கட்டாயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. எங்களுடைய உரிமை அது.
இல்ல
அதிமுக ஒன்றிணையம்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, அதை பத்தி.
இல்ல ஆண்டவன் கையில தான் இருக்கு கடைசி கட்டம் அதிமுக நான் இணைவது அப்படின்னு இருக்காரு.
அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது, இதில் இணைவதற்கு என்ன இருக்கு?
இல்ல அவர் இணைவது ஆண்டவன் கையில தான், ஆண்டவன் கையில தான் இருக்குன்னு இருக்காரு.
அவரே சொல்லிட்டார்ல.
இல்ல அவர் நே நேத்து கூட சொல்லியிருக்காரு, அண்ணன் கூட கிரீன் சிக்னல் இருக்கு, யாரு வேணாலும் வரலாம் அப்படின்றது மாதிரி சுத்தமா சொல்லியிருக்காரு. அதே இது நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, நாங்க என்டிஏ கூட்டணி இப்பயே வலுவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வலுவா இருக்கிறதுனால அவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வரலான்னு?
இந்திய கூட்டணி வலுவாக இருக்கின்றது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் களம் திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் வந்து விட்டது. அவர்கள் டப்பா இன்ஜின், ஓட்டை இன்ஜின் என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் சொன்னால் ஓடாத இன்ஜின் திமுக ஆட்சி தான். ஓடாத இன்ஜின் மட்டுமல்ல, டூ பாயிண்ட் ஓ இல்லை, டூ பாயிண்ட் ஜீரோ. அவர்கள் டூ பாயிண்ட் ஓ என்று ஸ்டாலின் சொல்வது டூ பாயிண்ட் ஜீரோ தான். இனிமேல் அது ஓடுவதற்கு வழியே இல்லை. ஆட்சி மாற்றம் என்பது நிதர்சனமான உண்மை, காலத்தின் கட்டாயம். தமிழக அனைத்து வாக்காளர்களும் முடிவு செய்து விட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி, எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி வந்தால்தான் தமிழகத்திற்கு விடிவு காலம் என்ற நிலையில தான் தமிழக வாக்காளர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எதிரொலிக்கப் போகின்றது என்பதுதான் இன்றைக்கு உள்ள
சார், என்டிஏ என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்க வந்து டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் வந்து இணையணும்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்? அதிமுக நிலைப்பாடு.
அவ அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதில் எங்கே நிலைப்பாடாங்கன்னு சொல்ல முடியும்?
அதே மாதிரி தேமுதிக வந்து சீட்டு வந்து கொடுத்தல், உரிய சீட்டு உரிய இது கொடுத்தா வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி?
அது தேர்தல் கூட்டணி பேச்சு பேச்சுவார்த்தை முடிவதற்கு முன்னால் எதுவும் சொல்வது சரியாக இருக்காது.
இந்த கனிமொழி தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகியாக இருக்கும், போட்ட கதாநாயகா இருந்துச்சு, இதோட கதாநாயகியா இருக்கும்னு சொல்லி கனிமொழி சொல்லியிருக்காங்க.
சார், தேர்தல்
அது என்ன தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கை வந்து போன கதாநாயகனா இருந்துச்சு, கதாநாயகியாக இருக்கும்னு இருக்காங்க.
அதிமுக தேர்தல் எப்பயுமே வந்து தேர்தல் அறிக்கையில ஒரு முக்கியமான முக்கியமான பங்கு வகிக்கும்.
இந்த ஓட்டில் என்னை பொறுத்தவரை திமுகவின் தேர்தல் அறிக்கை தான் வில்லனாக இருக்க போகிறது திமுகவுக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை பதினைந்து சதவீதத்தை கூட நிறைவேற்றவில்லை. ஐநூற்றி இருபத்தி நாலு தேர்தல் வாக்குகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டது என்பது மக்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். எனவே அது திருப்பி தாக்குகின்ற ஏவுகணையாக தேர்தல் களத்தில் திமுகவிற்கு அது வில்லனாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அவர்கள் அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் தான் என்னோட கதாநாயகம் இல்லை, கதாநாயகம் இல்லை, வில்லன் திமுக.
நன்றி.